கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே வெப்பாளம்பட்டி பகுதியில் முருகன் வசந்தி தம்பதியர் வீட்டில் பனிரெண்டிற்கும் மேற்பட்ட பிரம்ம கமல பூக்கள் பூத்தன. அந்த பூவிற்கு கற்பூரம் ஏற்றி ஊதுவர்த்தி ஏந்தி பூஜை செய்தனர். பிரம்மனின் நாடிக்கொடி என அழைக்கப்படும் இந்த பூவின் நடுவில் பிரம்மா படுத்திருப்பது போல தோன்றுவதாகவும் மலரும் போது வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்று நம்பிக்கையால் பக்தர்கள் ஆழ்ந்த பக்தியுடன் அதனை வணங்கினர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே வெப்பாலம்பட்டி பகுதியில் முருகன் வசந்தி தம்பதியர் வீட்டில் பனிரெண்டிற்கும் மேற்பட்ட பிரம்ம கமல மலர்கள் பூத்திருக்கின்றன. அந்த பூவிற்கு கற்பூரம் ஏற்றி ஊதுவத்தி ஏந்தி பூஜை செய்தனர். பிரம்மனின் நாடிக்கொடி என அழைக்கப்படும் இந்த பூவின் நடுவில் பிரம்மா படுத்திருப்பது போல் தோன்றுவதாகவும் மலரும்போது வேண்டியதெல்லாம் நேரும் என நம்பிக்கையால் பக்தர்கள் ஆழ்ந்த பக்தியுடன் அதனை வணங்கினர். செய்தி அறிக்கையில் அடுத்து வருவது உள்ளூர் செய்திகளை சொல்லும் என் தமிழ்நாடு பகுதி.
என் தமிழ்நாடு, என் தமிழ்நாடு, என் தமிழ்நாடு.
திருவ கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே மத்தூர் நான்கு வழிச்சாலையில் இருசக்கர வாகனங்கள் மற்றும் டெம்போ வாகனங்கள் சாலையை ஆக்கிரமித்து நிறுத்தப்படுவதால் போக்குவரத்து கடும் இடையூறு ஏற்பட்டுள்ளது. இச்சாலையில் அடிக்கடி வாகன நெரிசலும் விபத்து அபாயமும் அதிகரித்து வருவதாக வாகன ஓட்டிகள் அச்சம் தெரிவிக்கின்றனர். சாலையோர வாகனங்களை தடுத்து நிறுத்தி போக்குவரத்தை சீர் செய்ய காவல்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே வெப்பாலம்பட்டி பகுதியில் முருகன் வசந்தி தம்பதியர் வீட்டில் பன்னிரண்டிற்கும் மேற்பட்ட பிரம்ம கமலம் பூக்கள் பூத்தன. அந்த பூவிற்கு கற்பூரமேற்றி ஊதுவத்தி ஏற்றி பூஜை செய்தனர். பிரம்மனின் நாடிக்கொடி என்று அழைக்கப்படும் இந்த பூவின் நடுவில் பிரம்மா படுத்திருப்பது போல தோன்றுவதாகவும் மலரும் பொழுது வேண்டியதெல்லாம் நேரும் என்ற நம்பிக்கையால் பக்தர்கள் ஆழ்ந்த பக்தியுடன் அதனை வணங்கினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே மத்தூர் நான்கு வழி சாலையில் இருசக்கர வாகனங்கள் மற்றும் டெம்போ வாகனங்கள் சாலையை ஆக்கிரமித்து நிறுத்தப்படுவதால் போக்குவரத்திற்கு கடும் இடையூறு ஏற்பட்டுள்ளது. இச்சாலையில் அடிக்கடி வாகன நெரிசலும் விபத்து அபாயமும் அதிகரித்து வருவதாக வாகன ஓட்டிகள் அச்சம் தெரிவிக்கின்றனர். சாலையோர வாகனங்களை தடுத்து நிறுத்தி போக்குவரத்தை சீர் செய்ய காவல்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.